நீ இருக்கீல்லடா கரடி, நீ இருக்கீல. என்னம்மா வா மாமன் கஷ்டப்பட்டு வேலை வைக்கிறேன்.
உழைக்கும் கரங்களைன்னு போட்டு விடு மாமனை பார்த்து.
ஆமால, ஷார்ட் வீடியோ எடுத்தா ஒரு பாட்டு போட்டுக்கலாம் அழகா மாமனுக்கு.
நீ எதுக்கு குருன்னு பாக்குற? அல்லுப்பா, நல்லா கம்மிப்பா தான்.
ஓ
ஆமா, ரெண்டு முப்பது ரூபா.
காசு என்ன இருக்கு?
எடை போட்டோம், எடை போட்டோம். நம்ம மைனஸ் பண்ண மாமா, பாத்துக்க முடியும்.
நான் தக்காளி தக்காளி வெட்டி கொடுத்து விடு. ஒன்று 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 ஒன்று.
மாமா ஒரு நாலு நானூறு மாமா.
ஓடியா ஓடியாப்பா.
மைனஸ் பண்ண வேணாம்ப்பா, வாப்பாண்ணே. காது உண்மையில உனக்கு கேட்குமா இல்லை திமிரு செய்யறியான்னு தெரியல எனக்கு.
அது மாதிரி காப்பாற்றி திரும்ப நம்ம அது நாற்பத்தொம்பது ஐம்பது ரூபா இருக்கு, அஞ்சு கிலோ இருக்கா திரும்ப மாத்திக்கிறணும்டா.
ஓரளவுக்கு நல்லா தான் பார்த்துருக்காங்க. சவுக்கு ரொம்ப குச்சி இல்லை. இந்த மனுஷன் ரொம்ப சுத்துவாரம் தெரிய வந்து எழுப்பி விட்டுறது. மைனஸ் ஆகல நமக்கு.
திறந்தா திறந்தா நீ ஏன்டா வர? ஏய், எல்லாம் திறந்தா நீ ஏன்டா வர? காலையில மட்டும் ஒரு ஐம்பது லைக் கொடுத்துருக்கீங்க.
மாமா ஏன் கவலையா இருக்காரு?
என்ன அனுப்பிவிடுங்க, தருவாங்களா? தரமாட்டாங்களா?
என்னம்மா
ஆ
பிள்ளைய பெக்குறான், பிள்ளைய பெற்று வளர்க்குறான், அது வந்து கஞ்சி ஊற்றும்ன்ற நிச்சயம் இல்லைல்ல.
அப்படியா? ஆ
அதுமாதிரி என்ன ஓட்டுறீங்க தோட்டத்தில்? ஒன்றும் போடலை. நேற்று பார்த்தேன்,
முடியல, செய்ய முடியல. பேசாம தான் போட்டிருக்கேன். நீ போதும் செய்ய.
நேற்று நேற்று பார்த்தேன், போன மாதம் பார்த்தேன். ஏ தென்னங்கன்று கூட வச்சு விடுங்க பேசாமல்.
ஓய்.
தென்னங்கண்டு தென்னங்கண்டு வச்சு விடுவாம்மா.